வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
இன்றைய கேள்வி, பணம் ஈர்க்கறதுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கு, மார்வாடிகள் வந்து அந்த ரகசியத்தை பின்பற்றி பணத்தை ஈர்த்து பணக்காரர்களா இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். அப்படி பணத்தை ஈர்க்கும் ரகசியம் என்ன, அந்த மார்வாடிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த அற்புத விஷயம் என்னன்னு சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எல்லாருக்குமே நமக்கு இருக்கக்கூடிய ஆசை பண வரவு, எப்படியாவது அதை ஈர்த்துடணும் இல்லையா? பணம் ஈர்ப்பு விதி அப்படின்னு நிறைய விஷயங்களை தாந்திரீகமாகவும் சொல்கிறாங்க, மந்திர பிரயோகங்கள்லையும் சொல்கிறாங்க, சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் சரியாயிட்டே வருது. இதில் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் மார்வாடி சமூகம். என்னமா பண்ணி ஏதோ ஒரு பிஸ்னஸ் சின்னதாக வர்றாங்க, அதுக்கப்புறம் அவங்க பெரிய அளவில் டெவலப் ஆகிடுறாங்க. அவங்க ஏன் எப்படி அப்படிங்கிற கேள்வி அவர்களிடத்தில் மாத்திரம் எந்த லெவலில் இருந்தாலும் அவங்கக்கிட்ட அந்த பணம் ஈர்ப்புங்கிறது, பணம் ஈர்ப்புக்கோசரம் அந்த ஒரு சமூகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். நிறைய சமூகங்கள் இருக்குது. முக்கியமாக இவர்கள் வந்து எங்கேயோ வடநாட்டிலிருந்து வந்து இங்கே எத்தனை பரவி இருக்காங்க, எத்தனை பிஸ்னஸ், எத்தனை தொழில்கள் எல்லாத்துலேயும் சாதிச்சிருக்காங்க. அதையும் நம்ம அவங்களுடைய அந்த தொழில் முறையில் அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சமூகம் சார்ந்த கோவில்கள் இருக்குது பாருங்க, அதுக்குன்னு ஒரு பங்கை கண்டிப்பாக எடுத்து வச்சிடுறாங்க. நம்ம இந்து சமுதாயம், இந்து சமூகம்னு நம்ம பேசிட்டு நம்ம எத்தனை பண்ணிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியாது. எல்லா சமூகத்திலையுமே ஒரு பங்கு கோவிலுக்குன்னு கொடுக்கக்கூடியது உண்டு. இஸ்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அவர்களுடைய அந்த வருமானத்துக்கு இத்தனை சதவீதம் அவர்களுடைய இறைவனுக்குன்னு கொடுக்குறாங்க. நம்ம எத்தனை பேர் பண்ணிட்டு இருக்கோம், எத்தனை பேர் எடுத்து வைக்கிறோம்? பத்து ரூபா சம்பாதிக்கிறேன், ஒரு ரூபா எடுத்து வைக்கிறோமா? ஏதோ கோயிலுக்கு போனேன், போனப்போ சாமியை கும்பிட்றப்ப காசு போட்டேன்னு இல்லை. அந்த இறை இறைவன் கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை இறைவனுக்கே கொடுப்பது அதுதான் முக்கியம். அப்படி இவர்கள் அவர்களுடைய சமூகம் சார்ந்து அவர்கள் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் சுற்றி முற்றி பாருங்க. எத்தனை அன்னக்கூடங்களை வைத்திருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு காலையில் அங்கே ஒரு விஷயம்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த தானங்கள், முக்கியமாக அதுதான் அவர்களை வாழ வைக்கக்கூடிய விஷயமா நான் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக திருமூர்த்தி காலம்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்ங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அந்த நேரத்தில் அவர்கள் பிரார்த்தனைகளை செய்கிறாங்க, பிரார்த்தனைகளை பண்ணுறாங்க அப்படின்னு. திருமூர்த்தி காலம்னா என்ன? அமாவாசை இருக்கு இல்லைங்களா? அமாவாசையினுடைய கடைசி ஒரு மணி நேரம், எப்படியும் ஒரு திதி அப்படிங்கிறது ஒரு இன்னைக்கு ஆரம்பிச்சதுன்னா நாளைக்கு வரைக்கும் பரவி இருக்கும். ஒரு சில திதிகள் காலையில் ஆரம்பிச்சு அடுத்த நாள் முடியும் அல்லது இரவே முடியும். அப்போ இந்த அமாவாசை முடியக்கூடிய அந்த டைமிங் நமக்கு தெரியணும். அமாவாசை முடியக்கூடிய டைமிங் நமக்கு தெரியணும். அமாவாசை முடியக்கூடிய காலத்தில் ஒரு மணி நேரம், அமாவாசை முடியிற அந்த ஒரு மணி நேரம், அமாவாசை முடிந்து பாட்யமைங்கிற பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மணி நேரம், அப்போ ரெண்டு மணி நேர காலங்கள் தான் திருமூர்த்தி காலம், அமிர்த காலம், நமக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பௌர்ணமி, பௌர்ணமி முடியக்கூடிய ஒரு மணி நேரமும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஒரு மணி நேரமும் நம்ம எப்பேற்பட்ட பிரார்த்தனைகளை வைத்தாலும் அந்த ஒரு காலம் திருமூர்த்தி காலமாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் பிரார்த்தனைகளை செய்வது, இந்த நேரத்தில் நமக்கு என்ன நமக்கு காரியங்கள் ஆக வேண்டி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை பிரார்த்தனை செய்ய நமக்கு அந்த காரியங்கள் கூடி வருங்கிறது உண்மை. சார், பணம் ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு இது சிறப்பான ஒரு காலம். நமக்கு எதுக்கு கேட்டாலும் நேரம் இல்லை, எனக்கு டைம் கிடையாது, எனக்கு வேலை இல்லையா, நான் வேலை வெட்டி விட்டுட்டு இந்த டைமில் உட்காந்துட்டு நான் பண்ணிட்டு இருக்க முடியுமாங்கிற கேள்வி கேட்போம். நம்ம என்னதாங்க முயற்சி பண்ணுறது? வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னுடைய சம்பாத்தியம் பத்தலை, எனக்கு ஒரு பூர்ணமான ஒரு நிறைவு வேணும்னு நினைக்கிறேங்கிறப்ப சில மெனக்கடல்கள் வேணுங்க. ஒன்றாவதுலேருந்து படிச்சுட்டே வந்து தான் இன்றைக்கி ஒரு டிகிரி முடித்து வேலைக்கு போயிருக்கோம் இல்லையா? கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷ காலங்கள் படிப்புங்கிற ஒரு விஷயத்திலேயே நீங்கள் உங்களை செப்பனிட்டு கொண்டதால் தான் இன்றைக்கி ஒரு வேலையில் இருக்கீங்க. அல்லது குலத்தொழில் செய்கிறோன்னா சின்ன வயசுலேருந்து அந்த தொழிலை செய்து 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 பழகி வந்ததுனால தான் இன்றைக்கி அந்த தொழில் தொழில் இருக்குது, வேலை இருக்குது, மேன்மை வேணுங்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபடும் பொழுது தான் நம்மளுடைய அந்த பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். பிரார்த்தனைகளுக்கும் சில நேரங்கள் இருக்குது. அந்த டைமில் பண்ணுறப்ப அதுக்கு ஒரு பவர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம வீட்லேயும் கரண்ட் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்ம்லேயும் கரண்ட் இருக்குது. வீட்டில் இருக்கிற கரண்ட்டை தொட்டோன்னா அடிக்கிற சாக்கோட அளவீடும் டிரான்ஸ்ஃபார்மில் போகிற ஒயரை பிடிச்சிங்கன்னா அடிக்கிற சாக்கோட அளவீடும் வேறு இல்லையா? தூக்கி எரியறதுல எரிச்சிடும், அது நம்மளை கருக வச்சிடும். வீட்டில் இருக்கிறது தூக்கி தான் எரியும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு காலங்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த காலத்துக்கு ஒரு பவர், அதனுடைய வைப்ரேஷன், அதீதமான அந்த அலை அதிர்வலை நிறைந்த நேரமாக இந்த நேரம் இருக்கிறதுனால இந்த அதிர்வலைகள் நிறைந்த நேரத்தை தான் திரிமூர்த்தி காலம். மூன்று பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன்கிற மூன்று மும்மூர்த்திகளினுடைய நேரமாக பௌர்ணமியையும் அமாவாசை முடிந்து வரக்கூடிய காலத்தையும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய காலத்தையும் இந்த மா மார்வாடிகள், ஜெயின்ஸ்ன்னு சொல்கிறோம், இவங்கெல்லாம் அதை ரொம்ப உபயோகப்படுத்தி தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள்னு சொல்கிறாங்க. அதே போல் அவர்கள் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம், ஒரு மஞ்ச துணியில் ஒரு விஷயத்தை கட்டி அவங்க வீட்டு கதவுல பின்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. என்ன அது? அது என்ன ஈர்க்கும்னா லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய நம்ம வீடு நிலக்கதவு சுத்தமாக இருக்கணும், நம்ம நிலப்படி சுத்தமாக இருக்கணும், அங்கே நல்லா எப்பவுமே ஒரு நல்ல வைப் இருக்கணும்னா ஒரு மஞ்ச துணியில் ஒரு மூணு துண்டு பச்சைக்கல்புரம், எவ்வளவு? மூணு துண்டு பச்சைக்கல்புரம், பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு, அதுதான் பெருஞ்சீரகம், அது ஒரு அரை டீஸ்பூனு. மூணே மூணு ஏலக்காய், மூணே மூணு ஏலக்காய், இதை அந்த மஞ்சள் துணியில் வச்சு கட்டி நம்ம சுவாமி ரூமில் என்னைக்கு அப்படின்னு கேள்வி வரும். அமாவாசை கழிந்து வரக்கூடிய மூணாவது நாள் திருதியைன்னு சொல்கிறோம். மூணாவது நாள் அன்னைக்கு சுவாமி ரூமில் வச்சு அதுக்கு பிரார்த்தனைகள்லாம் பண்ணி இந்த முடியை வச்சிடுங்க. அடுத்த நாள் எடுத்து நம்ம வீட்டு வாசல் கதவு இப்படி இருக்கும், இப்படி திறப்போம்னா பின்பக்க கதவில் ஒரு ஆணி கிணி அடித்து அதில் இந்த முடிச்ச தொங்க கட்டை விட்டுருங்க, கீழே விழுகாத மாதிரிக்கு கட்டி விட்டுட்டு நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறப்போ ஊதுபத்தி எல்லாம் அதுக்கும் காமிச்சு அதையும் ஒரு இரையாக நினைத்து நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு பண ஈர்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். என்னென்ன வேணும்? ஒரு மஞ்சள் துணி, பச்சைக்கற்பூரம், பெருஞ்சீரகம்ங்கிற சோம்பு, ஏலக்காய், இந்த மூணையும் ப பச்சைக்கற்பூரம் மூணு பீஸு, ஏலக்காய் மூணு, பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், இதை மூணையும் போட்டு கட்டி வீட்டினுடைய கதவினுடைய பின்பக்கம், நம்மளுடைய வீட்டு வாசல்னா என்ட்ரன்ஸ் தலைவாசல், கேட்டில் கட்டாதீங்க, நம்ம வீட்டோட தலைவாசல் இருக்கும் இல்லையா, அதில் கட்டி வைங்க. கண்டிப்பாக பண ஈர்ப்பை உங்களுக்கு தந்து உங்களுடைய ஒரு வருமான தடைகளை நீக்கி மகாலட்சுமியினுடைய வாசம் நம்ம வீட்டில் இருக்கணுங்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அற்புதமா திருதியை திதியை எப்படி பயன்படுத்தணும், அந்த சோடச கலை அப்படின்னா என்ன, பணத்தை ஈர்க்கும் மார்வாடிகளின் ரகசியம் எல்லாமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி.